அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே.
எம்ஜிஆர் காலம் முதலே AIADMK வுடன் கைதூக்கி வந்தவர் முன்னாள் அமைச்சர் கே ஏ Sengottaiyan. எம்ஜிஆர், ஜெயலலிதா இரு தலைமைகளின் காலத்திலும் பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் ஒன்பது முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பல துறைகளில் அமைச்சராக இருந்த அனுபவமும் உண்டு. அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்த இவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கடந்த சில மாதங்களாக உரசல் அதிகரித்து வந்த நிலையில் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார் Sengottaiyan. இதையடுத்து அவர் தனிக்கட்சி தொடங்குவாரா, திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதா அல்லது O P S, T T V Dhinakaran, Sasikala அணியுடன் இணைந்து புதிய கூட்டணி உருவாக்குவாரா என்பதெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அனைவரும் எதிர்பாராத வகையில் Sengottaiyan Vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய தேர்வு செய்தார். நேற்று Vijay தரப்பை சந்தித்து இரண்டு மணி நேரம் ஆலோசனை நடத்திய அவர் இன்று காலை பனையூர் அலுவலகம் சென்று Vijay இன் முன்னிலையில் தவேகாவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். இதற்கான புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றன. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay ஒரு வீடியோ வெளியிட்டதோடு Sengottaiyan ஐ வரவேற்று கூறியதாவது: இருபது வயது இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவரின் மன்றத்தில் இணைந்தவர். அந்த வயதிலேயே எம்எல்ஏவாக இருந்தவர். தொடர்ந்து இரு பெரும் தலைமைகளின் நம்பிக்கையை பெற்றவர். ஐம்பது வருடங்களாக ஒரே கட்சியில் பயணித்துள்ள அண்ணன் Sengottaiyan இன் அரசியல் அனுபவமும் களப்பணியும் தவேகாவிற்கு பெரிய பலமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அவரையும் எங்களோடு இணைந்து மக்கள் பணி செய்ய வரும் அனைவரையும் வரவேற்கிறேன். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். தமிழக அரசியலில் புதிய கலக்கத்தை உருவாக்கிய இந்த முடிவு தற்போது பெரிய விவாதமாக மாறியுள்ளது.